ஹே ஃபோக்ஸ், பேங்க் FDஸை விட அதிக இன்ட்ரெஸ்ட் ரேட் தர 7 கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போலாம் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை எங்கே முதலீடு பண்ணுறது, அதிலிருந்து எப்படி நிறைய லாபம் பார்க்கறதுங்கிறது பல பேரோட கேள்விக்குறியா இருக்கு. குறிப்பாக பேங்க்ல FD போடுறவங்க அதில் கிடைக்கிற லாபம் பத்தலைன்னு நினைக்கலாம். அதனால தான் இன்னைக்கு நாம பேங்க் FDயை விட அதிக லாபம் தர மத்திய அரசு ஆதரிக்கிற 7 சூப்பரான திட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த திட்டங்கள்ல நீங்க போடுற பணம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். அதே நேரத்துல நல்ல வருமானமும் கிடைக்கும். வாங்க என்னென்ன திட்டங்கள்னு பார்ப்போம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஃபினான்ஸ் வீடியோக்களை பார்க்கறதுக்கு Entri Finacademy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 1, மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. இது நம்ம முதியோர்களுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு அருமையான திட்டம். 60 வயசுக்கு மேல இருக்கிற மூத்த குடிமக்கள் இதுல பணம் போடலாம். இப்போதைக்கு இது 8.2% வட்டி கொடுக்குது. இது பெரும்பாலான பேங்க் FDகளை விட அதிகம். குறைஞ்சது 1000த்துல இருந்து அதிகபட்சமா 30 லட்சம் வரைக்கும் முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்துல பணம் போட்டா வருமான வரி சட்டப்பிரிவு 80C படி வரி சலுகை கிடைக்கும். ஓய்வு பெற்ற பிறகு மாசா மாசம் நிலையான பாதுகாப்பான வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட். நம்பர் 2, சுகன்யா சம்ரிதி யோஜனா. நம்ம பெண் குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக அரசு கொண்டு வந்திருக்கிற அற்புதமான திட்டம் சுகன்யா சம்ரிதி யோஜனா. 10 வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்ட ஒரு சிறப்பு சேமிப்பு திட்டம் இது. இதோட இப்போதைய வட்டி விகிதம் 8.2%. அதுவும் வருஷா வருஷம் கூட்டு வட்டியா கணக்கிடப்படும். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 250ல இருந்து அதிகபட்சமா 1.5 லேக்ஸ் வரைக்கும் முதலீடு செய்யலாம். பெண் குழந்தைகளோட எதிர்கால படிப்புக்கும் கல்யாண செலவுகளுக்கும் இந்த திட்டம் பேருதவியா இருக்கும். இதுல போடுற பணத்துக்கு பிரிவு 80C படி வரி விலக்கு உண்டு. மேலும் மெச்சூரிட்டி ஆனதும் கிடைக்கிற மொத்த பணத்துக்கும் அதுல வர வட்டிக்கும் கூட வரி விலக்கு இருக்கு. இது ஒரு ட்ரிபிள் எக்ஸ்பென்ஸ் திட்டம். நம்பர் 3, பொது வருங்கால வைப்பு நிதி, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட். ரொம்ப நாள் பணம் சேமிக்கணும், அதுக்கு நல்ல வரி சலுகையும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொது வருங்கால வைப்பு நிதி ஒரு சூப்பரான திட்டம். நீண்ட காலத்துக்கு பணம் சேமிக்க விரும்பும் எல்லா இந்திய குடிமக்களுக்கும் இதுல பணம் போடலாம். இதோட இப்போதைய வட்டி விகிதம் 7.1%. இதுவும் வருஷா வருஷம் கூட்டு வட்டியா கணக்கிடப்படும். ஒரு நிதியாண்டுக்கு குறைஞ்சது 500ல இருந்து அதிகபட்சமா 1.5 லேக்ஸ் வரைக்கும் முதலீடு செய்யலாம். PPF ஓட மெச்சூரிட்டி காலம் 15 இயர்ஸ். இதுல ட்ரிபிள் வரி சலுகை உண்டு. அதாவது நீங்க போடுற பணம், அதுல வர வட்டி மற்றும் அது மெச்சூரிட்டி ஆனதும் கிடைக்கிற மொத்த தொகை எல்லாத்துக்கும் வரி விலக்கு உண்டு. இது ஒரு சேமிப்புக்கு ரொம்பவே பயன்படுற திட்டம். நம்பர் 4, தேசிய ஓய்வூதிய திட்டம், நேஷனல் பென்ஷன் சிஸ்டம். ஓய்வூதியத்துக்காக ரொம்ப நாளைக்கு திட்டமிடணும்னு நினைக்கிறவங்க தேசிய ஓய்வூதிய திட்டத்தை பார்க்கலாம். ஓய்வூதியத்துக்காக நீண்ட காலத்துக்கு பணம் சேமிக்க விரும்பும் எல்லாரும் இதுல சேரலாம். இதுல வர வருமானம் மார்க்கெட் நிலவரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆனா பொதுவா இது பேங்க் FDகளை விட அதிக வருமானத்தை தர வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஓய்வூதிய திட்டமாகும். வருமான வரி சட்டப்பிரிவு 80C, 80CCD 1B மற்றும் 80CCD 2 இதன்படி கூடுதல் வரி சலுகைகளும் நீங்க பெறலாம். நீங்க எடுக்க விருப்பப்படுற ரிஸ்க்கு ஏற்ற மாதிரி முதலீட்டை தேர்வு செய்யற வசதியும் இதுல இருக்கு. நம்பர் 5, கிசான் விகாஸ் பத்ரா. உங்க முதலீட்டை சீக்கிரமா இரட்டிப்பாக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ கிசான் விகாஸ் பத்ரா ஒரு சூப்பரான வழி. எந்த ஒரு இந்திய குடிமகனும் இதுல முதலீடு செய்யலாம். இதோட இப்போதைய வட்டி விகிதம் 7.5%. இது கூட்டு வட்டி. இந்த திட்டத்தோட பெரிய சிறப்பு என்னன்னா, உங்க முதலீட்டை 115 மந்த்ஸ்ல, அதாவது 9 இயர்ஸ் 7 மந்த்ஸ்ல இரட்டிப்பாக்கலாம். குறைஞ்சது 1000 முதலீடு செய்யலாம். அதிகபட்ச வரம்பு எதுவும் கிடையாது. ரிஸ்க் இல்லாத அதே சமயம் நல்ல லாபம் பார்க்க இது ஒரு சிறந்த தேர்வு. நம்பர் 6, தேசிய சேமிப்பு சான்றிதழ், நேஷனல் சேவிங்ஸ் சர்டிபிகேட்ஸ். பாதுகாப்பான மற்றும் உறுதியான வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தேசிய சேமிப்பு சான்றிதழ் ஒரு நல்ல முதலீடு. எல்லா இந்திய குடிமக்களும் இதுல பணம் போடலாம். இதோட வட்டி விகிதம் 7.7%. இது வருஷம் வருஷம் கூட்டு வட்டியா கணக்கிடப்பட்டு மெச்சூரிட்டி ஆனதும் உங்களுக்கு கிடைக்கும். குறைஞ்சது 1000 முதலீடு செய்யலாம். அதிகபட்ச வரம்பு எதுவும் இல்லை. மெச்சூரிட்டி காலம் 5 இயர்ஸ். பிரிவு 80C படி வரிச்சலுகைகளும் இதுல உண்டு. இது ரொம்ப பாதுகாப்பான மற்றும் நிலையான வருமானம் தரக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம். நம்பர் 7, அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம், Post Office Monthly Income Scheme. கடைசியா நாம பார்க்க போறது மாசா மாசம் நிலையான வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏத்த அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம். ஒவ்வொரு மாசமும் ஒரு நிலையான வருமானம் தேவைப்படுறவங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். குறிப்பா ஓய்வூதியதாரர்களுக்கு இதோட வட்டி விகிதம் 7.4% மற்றும் வட்டி ஒவ்வொரு மாசமும் உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நேரடியா வந்துடும். தனியா கணக்கு திறந்தா அதிகபட்சமா 9 லேக்ஸ் வரைக்கும், ரெண்டு பேர் சேர்ந்து கணக்கு திறந்தா 15 லேக்ஸ் வரைக்கும் முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தோட மெச்சூரிட்டி காலம் 5 இயர்ஸ். இது ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மாதா மாதம் வருமானம் தேவைப்படுறவங்களுக்கான ரொம்ப பாதுகாப்பான மற்றும் நம்பகமான வருமான ஆதாரமா செயல்படுது. உங்கள் எதிர்காலத்திற்கு முதலீடு செய்யுங்கள். பாத்தீங்களா, பேங்க் FDயை விட அதிக வட்டி விகிதங்களை கொடுக்கிற அதே சமயம் மத்திய அரசோட பாதுகாப்போட கிடைக்கிற எத்தனையோ சூப்பரான திட்டங்கள் இருக்கு. உங்க நிதி இலக்குகள், வயசு மற்றும் ரிஸ்க் எடுக்கிற திறன் எல்லாத்தையும் பார்த்து இந்த 7 திட்டங்கள்ல உங்களுக்கு எது ஏத்ததோ அதை தேர்ந்தெடுத்து உங்க எதிர்காலத்தை வளமாக்குங்க. இன்னும் நிறைய தகவல்கள் வேணும்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற அஞ்சல் அலுவலகம் அல்லது பேங்க் கிளைகளை அணுகி கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்தா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போல பயனுள்ள நிதி தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.